அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துட்டு பார்த்துருங்க. இது மெயின் ரோடு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து நம்ம சாந்தபுரம் பக்கம் அரசன்மலை to நம்ம ராஜாக்கமங்கலம் ரோடு. ஒரு 26 cent இருக்குது. அவங்க ஃபைனலாக கேட்குறாங்க 5.5 கேட்குறாங்க, 5,50,000 ரூபா கேட்குறாங்க. என்ன இருக்குது பாருங்கள், ஒரு கண்டம் தாண்டி கிடக்கு. இது ரோடு, இது ரோடு ஒரு கண்டம் தாண்டி கிடக்கு பாருங்கள். 26 cent, ஒரு சென்ட்டுக்கு 5,50,000 ரூபா கேட்குறாங்க. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜோடு இருக்குது பாருங்கள். ஃப்ரண்டேஜ் எப்படி பார்த்தாலும் ஒரு 50 அடி வரும், 50 அடி தாராளம் வரும். இந்த கண்டம் தான் தோப்பு தான் உங்களுக்கு வீட்டு மனை. யாருக்காவது வாங்கணுன்னுட்டுனா லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் ஏதாவது வாங்கணுன்னா நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிடுங்க. Okay, thank you. பாருங்கள், ரோடு மெயின் ரோட்லேருந்து ஒரு நல்லா போனால் ஒரு 40 அடி தான் வரணும் பார்த்துருங்க. மெயின் ரோட்லேருந்து 40 அடி தான் இருக்கும். இந்த கண்டம் தான். இன்னும் இந்த என்ன இருக்குது பாருங்கள், இந்த தென்னு இதான் உங்களுக்கு வரப்பு, இதுலேருந்தே வரும். இன்னும் இருக்குது ரோடு, இது ரோடு. ஒரு சென்ட்டுக்கு 5,50,000 ரூபா 5,50,000 ரூபா கேள்வி, ஃபைனலாக கேள்வி பேசிக்கலாம். பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள்.